ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை உருக்கும் என் காதலே நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தென்றல் அறையிலிருந்து வெளியே சென்றதும் மேஜை மீது வைத்திருந்த பொருட்களை எல்லாம் தட்டி எறிந்தான் சாரதி. தென்றல், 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 என்னை ஏண்டி இப்படி வார்த்தையால கொண்டுட்டு போற? ராஜகுமார் மகளா நீ என் முன்னாடி வந்து நின்னும் உன்னை என்னுடைய மனைவியா பார்க்க நான் முயற்சிக்கிறேன். ஆனா நீ என்ன வேண்டான்னு சொல்லி இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போறியே, உன்னை என்னால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லிட முடியாது. உன் இடத்துல நானா இருந்தாலும் இப்படிதான் சிந்திச்சிருப்பேன். உங்க அப்பா ஏதோ ஒரு தருணத்துல தெரியாம தப்பு பண்ணிட்டாரு. நல்லவரா இல்லாம இருந்திருந்தா அவருக்கு இப்படி ஒரு மேனேஜர் பதவிய கண்டிப்பா அப்பா கொடுத்திருக்க மாட்டாரு. ஆனா ஏதோ ஒரு சபலம், ஏதோ ஒரு தப்பான தருணத்துல அவரு தப்ப பண்ணிட்டாரு. ஆனா நீ உங்க அப்பா தப்பு பண்ணலன்னு நம்புற. மகளா நீ நம்புறது தப்பில்ல. ஆனா ஆதாரங்கள் அவருக்கு எதிரா இருக்கே, அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உன்னுடைய நிலைமையிலிருந்து நான் யோசிச்சு பாக்குறேன், என் நிலைமையிலிருந்து நீ ஏன் யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிற? தலையை அழுத்தி பிடித்தவன் படுக்கையில் வந்து அமர்ந்தான். நான் ஏன் தேவையில்லாம மூணார் வரணும்? ஏன் உன்னை பார்க்கணும்? ஏன் உன்கிட்ட என்ன பறி கொடுக்கணும்? உன்னை நான் ஏன் உயிரா நேசிக்கணும்? அதையும் தாண்டி நீ சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ஏன் அவசரப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணணும்? இதுக்கு எதுக்குமே என்கிட்ட பதில் இல்ல. இதுதான் விதியா? என்னுடைய இயலாமைய விதின்னு சொல்லிட்டா சரியாயிடுமா? தென்றல் என்னுடைய மனைவினா அவளுக்கு என் மேல கோபம்னா அந்த கோபத்தை சரி பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. அவளை சமாதானம் பண்ண வேண்டியது நான் தான். அவளை சமாதானம் பண்ண என்னால முடியணும். இல்லைன்னா நான் அவளுக்கு புருஷன் சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்ல. எஸ், அவளை சமாதானம் செய்யற வழியை தான் பார்க்கணும். ஆனா நான் கொஞ்சம் பொறுமையா இருந்தே ஆகணும். அவளுடைய கோபம் கொஞ்சம் அடங்கணும். இப்ப போய் பேசினா எடுத்தெறிஞ்சுதான் பேசுவா, அசிங்கப்படுத்துவா, அவமானப்படுத்துவா, திமிரா பேசுவா. அவ அப்படி பேசினா அவ மேல இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச காதலும் காணாம போயிடும். சரி, ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும். ஆனா அது வரைக்கும் என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்னு தெரியல. தலையை பித்து கொண்டு யோசித்தான் சாரதி. அழுது கலங்கிய விழிகளோடு வீட்டிற்குள் வந்த தென்றலை கண்டு அம்மா தென்னவன் இருவரும் பதறி போயினர். அக்கா, என்ன ஆச்சு? அந்த பார்த்த சாரதி ஏதும் தப்பா சொன்னானா? நானும் கூட வரேன்னு தானே சொன்னேன், கேட்டியா? கதிர் சார் இருக்காரு, அவர் என் கூட வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு போன, இப்ப அழுதுட்டு வந்து நிக்கிற, என்னக்கா ஆச்சு?
அவளது விழிகள் நிறைந்து வழிய வேகமாக தன் அறைக்குள் வந்தவள் படுக்கையில் குப்புற விழுந்து சத்தமில்லாமல் அழுதாள். அக்கா என்ன ஆச்சுன்னு ஊங்கிட்டதான் கேக்குறேன். தென்னவன் அவள் அருகில் வர, தென்னவா அவ அழட்டும், அழுது முடிஞ்சா அவ சமாதானம் ஆயிடுவா, மனசு லேசாகும், அவளே வந்து பேசுவா, நீ வெளியே வா. அம்மாவின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு தென்னவன் அறையிலிருந்து வெளியே வந்தான். ஒரு அரை மணி நேரம் கழித்து அழுது சிவந்த கண்களோடு அம்மா தென்னவனின் முன்னால் வந்து அமர்ந்தாள் தென்றல். அம்மா, இன்னைக்கே இப்பவே நாம இங்கிருந்து கிளம்புறோம். ஏம்மா என்னாச்சு? நடந்தவை அனைத்தையும் தன் அம்மா தம்பியிடம் கூறியவள் இன்றுதான் சாரதி தன் கழுத்தில் தாலி கட்டினான் என்று ஒரு பொய்யை கூறினாள். அவனிடம் தன்னை இழந்ததை அவள் மறைத்தே விட்டாள். என்னடி இது, இப்படி அவசரப்பட்டு தகாத ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டி இருக்க? நீ ராஜகுமார் பொண்ணுன்னு தெரிஞ்சே அவன் இப்படி பண்ணி இருக்கான். எப்படி நல்லவன் மாதிரி நடிச்சான். நான் கூட அவன் ரொம்ப நல்லவன்னு நம்பிட்டேன். சரி போகட்டும், நீ சொன்ன மாதிரி தாலிய கழட்டி கோயில் உண்டியல்ல போட்டுடு. ஆனா அஞ்சாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இன்னைக்கே அதை செய். உன்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவமே நடக்கல. எல்லாத்தையும் மறந்துடு. புரிஞ்சதா? எல்லாத்தையும் மறக்க முயற்சி பண்றேம்மா. சரி, நாம உடனே கிளம்பலாம். கிளம்பலாமா? ஆனா அதுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்கிற நகை, லேப்டாப் எல்லாத்தையும் சுப்பிரமணிய அண்ணா கிட்ட ஒப்படைக்கணும். ஒப்படைச்சா மட்டும் போதாதுக்கா, அதை அந்த பார்த்த சாரதிக்கு தெரியப்படுத்தணும். தென்னவன் சாரதியை மரியாதை இல்லாமல் பேசுவது தென்றலின் மனபாரத்தை அதிகமாக்கியது. என்னதான் அவனை விட்டு விலகி வந்து விட்டாலும் அவன் மீது இருந்த காதல் அணு அளவு கூட குறையவில்லை. அவன் தன்னை உண்மையாக நேசித்தானோ இல்லையோ, அவள் அவனை உண்மையாக தான் நேசிக்கிறாள். ஆனால் அவள் அப்பாவுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை, அதை அவளால் எப்படி மன்னிக்க இயலும்? ஒரு மகளாக தன் அப்பாவின் மரணத்திற்கு காரணமானவனோடு அவளால் எப்படி வாழ இயலும்? அதுதான் அவளை தடுக்கிறது. தென்னவா, பார்த்துட்டு நிக்காம சீக்கிரமா நம்ம பொருட்களை எல்லாம் பேக் பண்ண அம்மா கூற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வேக வேகமாக வீட்டை காலி செய்து இறங்கினர். ஒரு ஆட்டோ பிடித்து நேராக சுப்பிரமணியின் வீட்டை அடைந்தனர். வீட்டு வாசலிலேயே அம்மா தம்பியை ஆட்டோவில் அமர்த்திவிட்டு தென்றல் மட்டும் சுப்பிரமணியின் வீட்டிற்குள் வந்தாள். அண்ணே, இந்த லேப்டாப்பையும் நகையையும் சார்கிட்ட கொடுத்துருங்க. இது வீட்டுக்கே. வீட்டுக்கேயா? வீட்டுக்கே இதெல்லாம் கொடுத்துட்டு எங்கம்மா போறீங்க? எனக்கு மும்பையில வேலை கிடைச்சிருக்குனே. அங்க என்னுடைய மாமா ஒருத்தர் இருக்காரு, அவர் கூடவே போய் தங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். மும்பையிலையா? ஆமாண்ணே. மும்பைக்கா போறீங்க? ஆமாண்ணே, மும்பைக்கு போறோம். சரிம்மா, நான் கொடுத்துடுறேன். நாங்க போயிட்டு வரோண்ணே.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க. அவள் வந்து ஆட்டோவில் ஏறிக்கொள்ள ஆட்டோ நேராக ரயில் நிலையத்திற்கு வந்தது. வரும் வழி இரண்டு புது சிம்மை தென்னவனும் தென்றலும் வாங்கிக் கொண்டனர். அக்கா, நம்ம இப்ப எங்க போறது? எங்க போறதுன்னு எனக்கும் தெரியல. நான் வேணும்னே தான் மும்பை போறோம்னு போய் சொன்னேன். அது எனக்கு தெரியும்க்கா. நீ அப்படி சொல்லும் போது சாரதி உன்னை தேடி மும்பையில அலைவான். அதனாலதான் நீ அப்படி சொன்னேன்னு தெரியும். சில நொடிகள் அங்கு மௌனம் நிலவியது. என்னம்மா தென்றல், எங்க போலான்னு முடிவு பண்ணிட்டியா? அம்மா, நாம ஊட்டி போலாமா? சரிம்மா, ஊட்டிக்கே போலாம். தென்னவன் தான் சென்று ஊட்டி செல்ல டிக்கெட் எடுத்து வந்தான். ட்ரெயின் வந்ததும் அதில் ஏறி அமர்ந்த பிறகு நகை லேப்டாப்பை சுப்பிரமணியத்திடம் கொடுத்திருப்பதாக சாரதிக்கு மெசேஜ் செய்தவள் அந்த சிம்மை கழற்றி பேக்கில் வைத்துவிட்டு தயாராக வைத்திருந்த புது சிம்மை செல்போனில் மாட்டிக்கொண்டாள். தென்னவனும் தன் பழைய சிம்மை மாற்றிவிட்டு புது சிம்மை போட்டுக் கொண்டான். தென்றலிடம் இருந்து வந்த மெசேஜை வாசித்தாலும் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை சாரதி. சுப்பிரமணியை அழைக்கும் போதுதான் அவர்கள் வீட்டை காலி செய்துவிட்டு வீட்டு கீயையும் கொடுத்துவிட்டு குன்னூரை விட்டே சென்று விட்டார்கள் என்பது அவனுக்கு தெரிய வந்தது. பதறிப்போனான். எங்க போறதா சொன்னாங்க? மும்பை போறதா சொன்னாங்க சார். அவங்க மாமா ஒருத்தர் அங்க இருக்காராம், அவர்கிட்ட போறதா தான் சொன்னாங்க. மும்பைக்கா? ஆமா சார். உடனே தென்றலின் எண்ணிற்கு அழைத்தான். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்று பதில் வந்தது. மீண்டும் அழைத்தான். Not reachable என்று பதில் வந்தது. இப்படியே மாறி மாறி பதில் வர சட்டென்று காரை எடுத்துக்கொண்டு ரயில் நிலையத்திற்கும் பேருந்து நிலையத்திற்கும் வந்தான். ஆனால் தென்றலோ அவளது வீட்டாரோ அவன் கண்ணில் சிக்கவே இல்லை. ச்சே, அவ என்னை விட்டுட்டு போன அந்த நிமிஷமே அவளை தேடி போயிருந்திருக்கணும். இனிமே நான் அவளை எங்க போய் தேடுறது? மும்பைன்னு சொல்லிட்டா. ஆனா மும்பையில போய் அவளை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? அது மட்டும் இல்ல, அவ சொல்லிட்டு போனது உண்மையா பொய்யான்னு யாருக்கு தெரியும்? அவதான் ரொம்ப புத்திசாலியாச்சே. என்னை சுத்த விடணுன்றதுக்காகவே மும்பைன்னு ஒரு பேரை சொல்லிட்டு போயிருந்திருப்பா. ஆனாலும் அவ சொன்னதுக்காக அவளை தேடி மும்பை போகணும். அவ மட்டும் அங்க இருக்கான்னா அவகிட்ட பேசி என் நிலைமையை எடுத்து சொல்லி எப்படியாவது அவளை என் கூட கூட்டிட்டு வந்துடணும். அவங்க அம்மா தம்பியையும் சமாதானம் பண்ணணும். தப்பு என்னுடையது இல்லையே. நாளைக்கு மும்பை போகணும். அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும் மனதில் முடிவு செய்தான் சாரதி. இதே நேரம் தென்றலும் குடும்பமும் உதகையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். உதகையை அடைந்தவர்கள் முதல் வேலையாக ஹோட்டல் ஒன்றில் அறை எடுத்துக்கொண்டு வாடகை வீடை தேடி அலைந்தனர். இரண்டு நாட்கள் கழித்துதான் வாடகை வீடு ஒன்று கிடைத்தது. வாடகை வீட்டிற்கும் குடி வந்தாகிவிட்டது.
அடுத்தது என்னக்கா? தென்னவன் கேட்க, அடுத்தது என்னன்னு நான் சொல்றேன். அம்மாவின் பார்வை தென்றல் மீது விழுந்தது. தென்றல், நாம மூணு பேரும் இப்பவே கோயில் போறோம். உன்னுடைய கழுத்துல இருக்கிற தாலிய கழட்டி நீ உண்டியல்ல போடுற. இல்லம்மா, அஞ்சாம் தேதி. எதுக்குடி அஞ்சாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும்? நீ அந்த சாரதி மனைவியா இருக்கிறது எனக்கும் தென்னவனுக்கும் சுத்தமா பிடிக்கல. உன்னோட விருப்பத்துக்கு ஏதேதோ பண்ணி தொலைச்சிட்ட. சரி, அதையெல்லாம் நானும் தென்னவனும் மன்னிச்சு விட்டுட்டோம். ஆனா அப்பா சாவுக்கு காரணமானவன் கட்டின தாலியை கழட்ட மாட்டேன்னு சொன்னா என்னடி அர்த்தம்? அம்மாவின் மனதில் ஏனோ ஒரு சந்தேகம் எழுந்தது. அவள் இரு தோளையும் பிடித்தவர், என்னடி அவன் தாலி கட்டின கையோட உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டானா? தவறு அவனுடையது மட்டுமா என்ன? அவள் அனுமதியை கேட்டு அல்லவா தவறு செய்தான். பழியை அவன் தலையில் மட்டும் போடுவது பாவம் அல்லவா? உன்னதான் கேக்குறேன், அவன் ஏதாவது தப்பா நடந்துகிட்டானா? ராஜ்குமார் பொண்ணுன்னு தெரிஞ்சே உன் கழுத்துல தாலி கட்டினவன் உன்னை சும்மா விட்டுருப்பானா? ஏதாவது தப்பு நடந்துச்சாடி? இல்லை என்று தலையசைத்தாள் தென்றல். அப்பாடா, இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. எங்க பாரு தென்றல், நீ அவனை மறந்துடு. மறந்துட்டேம்மா, பொய் சொன்னது அவளது உதடு. சரி, சீக்கிரம் கோயிலுக்கு கிளம்பு. அம்மா, இப்போ எட்டு மணி ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு இங்க இருக்கிற ஒரு ஸ்கூல்ல எனக்கு இன்டர்வியூ இருக்கு. கோயிலுக்கு தானே, சாயந்தரம் போலாமே. அதுவும் சரிதான். சரி, நல்லா கடவுளை வேண்டிக்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண. கண்டிப்பா இந்த வேலை உனக்கு தான். எனக்கு இந்த வேலை கிடைக்குமா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவள் வேக வேகமாக தயாராகி கொண்டிருக்க, அக்கா நானும் உன் கூட வரேன். அவள் முன்னால் வந்து நின்றான் தென்னவன். இல்லடா தென்னவா, நீ வீட்டுல அம்மாவுக்கு துணையா இரு. நாளையில இருந்தாவது சமைக்க வேண்டாமா? வீட்டுல எதுவுமே இல்ல. அம்மா கூட கடைக்கு போ, என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. சரிக்கா, சீக்கிரமே உனக்கும் ஏதாவது நல்ல வேலை கிடைக்கும். இல்ல நீ மேல படிக்கிறதா இருந்தா படி. இல்லக்கா, நான் வேலைக்கே போறேன். உனக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து உன் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க வேண்டாமா? அது சரிதான்டா. ஆனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு என்னுடைய கல்யாணத்தை பத்தி யாரும் பேசாதீங்க. என்னடி பேசிட்டு இருக்க? இப்பவே உனக்கு இருபத்தாறு வயசு ஆகுது. அஞ்சு வருஷம்னா முப்பத்தி ஒண்ணு வயசு ஆயிடும். ஆகட்டும்மா, எவன்டி உன்னை கட்டிப்பான்? கட்டி காட்டி வேண்டாம், நான் உங்க கூடவே இப்படியே இருந்துடுறேன். ஏன் நான் உங்க ரெண்டு பேருக்கும் பாரமா? என்னடி பேசுற? அந்த சாரதி உன் மனசு அந்த அளவு மயக்கிட்டானா என்ன? அம்மா அவரை பத்தி பேசாதீங்க, அவரை நான் மறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அம்மா, அக்கா முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரட்டும், மத்ததெல்லாம் நம்ம அப்புறமா பொறுமையா பேசிக்கலாம். நீ கிளம்புக்கா. தென்றல் வீட்டிலிருந்து வெளியே செல்ல, என்னடா இவ இப்படியெல்லாம் பேசிட்டு போறா? அம்மா, அக்கா மனசு இப்ப வலியில துடிச்சிட்டு இருக்கு. தப்பான ஒருத்தனை நம்பி ஏமாந்த வலி. அக்கா மனசுல இப்ப இருக்கிற காயம் ஆறட்டுமா, அதுக்கப்புறமா மெதுவா கல்யாணத்தை பத்தி அக்கா கிட்ட பேசலாம்.
இப்ப அக்கா கிட்ட இத பத்தி பேசி அக்கா மனசை இன்னும் இன்னும் காயப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். நீ சொல்றதும் சரிதான், என் புத்தி தான் வேலை செய்யல. சரி வா, கடைக்கு போயிட்டு வந்துடலாம். சரிம்மா, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். தென்னவன் அறைக்குள் செல்ல அம்மா லிஸ்ட் எழுத ஆரம்பித்தார். பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.